Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல சத்து நிறைந்த உணவாகிய அத்திப்பழத்தை மருத்துவ குணங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போவோம். அத்தி ஒரு வகை மரம். இது பூப்பதை காண்பது அரிதானது. அதனால்தான் அத்தி பூத்தார் போல என்ற பழமொழி உருவானது. அடிமரத்தில் இதன் காய்கள் கொத்து கொத்தாய் காய்க்கும். இந்த மரத்தின் பட்டை, பிஞ்சு, காய், பழம் போன்றவைகளில் மட்டுமின்றி மரத்தின் பாலிலும் மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கிறது. இதன் பிஞ்சையும் காயையும் சமைத்து சாப்பிடலாம். துவர்ப்பு சுவை தரும். இது பத்தியத்திற்கு ஏற்ற உணவு. இரத்த மூலம் மற்றும் வயிறு கடுப்பிற்கு சிறந்த மருந்து. புண்களையும் மாற்றும் சக்தி கொண்டது. அத்தி மரத்தின் பட்டையை நீரில் கொதிக்க வைத்து கழுவினால் புண்கள் விரைவாக ஆறும். இந்த மரப்பட்டையை கீறினால் பால் தோன்றும். அதில் இருபது மில்லி அளவு எடுத்து அதில் வெண்ணெய் சிறிதளவு சர்க்கரை கலந்து சாப்பிட்டால் மாதவிலக்கில் அதிக இரத்தப்போக்கு கட்டுப்படும். பெண்களுக்கு உண்டாட்டிற்கும் இது சிறந்த மருந்தாகும். அத்திப்பழத்தில் புரதம், கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு, வைட்டமின் பி மற்றும் சி சத்துக்கள் நிறைந்துள்ளன. athipazham இரத்தத்தை சுத்திகரிக்கும், தாம்பத்திய ஆசையை அதிகரிக்கும், உடல் வறட்சியை நீக்கும், வறட்டு இருமலுக்கும் சிறந்த மருந்தாகும். கல்லீரல் செயல்பாட்டை தூண்டிவிட்டு ஜீரண சக்தியை மேம்படுத்தும், சிறந்த மலமிளக்கியாகவும் செயல்படும். இதில் அதிக அளவில் நார்ச்சத்து உள்ளது. குறிப்பாக பெக்டின் என்ற நீரில் கரையக்கூடிய நார்ச்சத்து இருக்கிறது. இது மலத்தை வெளியேற்றி உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை நீக்கும். இதில் இருக்கும் பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. கால்சியம், பாஸ்பரஸ் தாதுக்கள் எலும்பை வலிமையாகவும் அடர்த்தியாகவும் ஆக்கும். இதில் உள்ள உள்ள ட்ரிப்டோபான் என்ற புரதசத்து தூக்கத்தை உண்டாக்கும். தூக்கமின்மையால் அவதிப்படுகிறவர்கள் தினமும் இரண்டு உலர்ந்த அத்திப்பழ துண்டுகளை நீரில் ஊற வைத்து இரவு படுக்கைக்கு போகும் முன்பு சாப்பிட்டு பால் அருந்த வேண்டும். தூக்கம் நன்றாக வரும். அத்திப்பழத்தை உலர வைத்து பொடி செய்து ரெண்டு ஸ்பூன் பாலில் கலந்து சாப்பிட்டால் தாதி விருத்தி உண்டாகும். உடல் சூடு காரணமாக மெலிந்து போகும் குழந்தைகளுக்கு தினம் இரண்டு ஸ்பூன் அத்திப்பழ மணப்பாகு செய்து கொடுத்து வந்தால் பலமிக்கவர்களாக திகழ்வார்கள். இந்த பழம் பல்வேறு சித்த மருந்துகளில் சேர்க்கப்படுகிறது. அத்திப்பழத்தை உலர வைத்து சந்தைப்படுத்துகிறார்கள். அத்திப்பழத்தை நேரடியாகவும் அல்லது உலர வைத்த பழமாகவும் சாப்பிடுவோம் சாப்பிட்டால் உடல் நலம் நன்றாக இருக்கும். அத்திப்பழத்தில் செய்யக்கூடிய ஒரு சில உணவுகளை பற்றி அடுத்து வரும் வீடியோக்களில் பார்ப்போம். நன்றி. மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
Open the door, one thing's certain, I'll always be yours.
Is this really happening?
I can't believe it's true. I'm just as surprised as you. Is this really happening? I can't be too sure.